சென்னை மாநகராட்சி மண்டலம் பதினைந்து மற்றும் பதினான்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், நிவாரணப் பணிகள், அனைத்து துறைகளும் குறித்து ஆய்வுக் கூட்டம் நீலாங்கரையில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் எம்எல்ஏ, மண்டல குழு தலைவர்கள் Perungudi S P Ravichandran, Neelankarai P E Mathiyazhagan, Chennai மாநகராட்சி அதிகாரிகள், வார்டு கவுன்சிலர்கள், அனைத்து துறை அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆய்வுக் கூட்டத்தில் வார்டு கவுன்சிலர்கள் தங்கள் குறைகளை எடுத்துரைத்தனர். சென்னை மாநகராட்சி நூற்றி தொன்னூற்றி ஏழாவது வார்டு கவுன்சிலர் உத்தண்டி மேனகா சங்கர் தன் கருத்துக்களை பதிவு செய்து பேசினார். அதற்கு அமைச்சர் மா சுப்பிரமணியன் குறைகளை கேட்டறிந்து உடனடியாக தீர்வு காணப்படும் என்று உறுதியளித்தார்.
தான் தண்ணி ரிவர்ஸ்ல வருதான்.
சரிங்க சார். சரிங்க சார்.
தெரியுமா அது சம்பந்தமா?
தெரியுங்க சார். அது அங்கே இப்போ டெம்பரரியாக ஒரு மோட்ரு வச்சு பம்ப் பண்ணிகிட்ருக்கோம் சார்.
இப்ப என்ன பண்ணிருக்கீங்க ரெமெடி?
அது
இல்ல, இப்ப மோட்டர் வச்சே பண்ணியிருந்தா ரொம்ப நாளைக்கு பண்ண முடியாதுல்ல, அதுக்கு என்ன பர்மனன்ட் ரெமெடி என்னங்க?
அதாங்க சார், இப்போ ப்ராஜெக்டில் அந்த லைனை இறக்கி போடணுங்க சார். அது இப்போ நோட் அனுப்பியிருக்கோம் சார்.
அப்போ நீங்க முதல்ல போடும் போதே அந்த லெவல் பர்மிட் பண்ணுதான்னு பார்த்து போடுறது இல்லையா பைப் லைனு? சரி, ஓகே. இப்போ நீங்க இமிடியேட்டா பார்த்து அதை இறக்கிறதுக்கு அதை ரீஎஸ்டிமேட் போட்டு அதையும் பண்ணுங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
மோட்டரும் பர்மனெண்ட்டாக வச்சு பண்ணுங்க.
சரிங்க சார்.
அது லோயர் பண்ணி பண்ணணும்னா பைப் லைனை அதை பண்றதுக்கு எஸ்டிமேட் போட்டு இமிடியேட்டா பண்ணுங்க. நான் எம்டிகளை சொல்லி உங்களுக்கு ஃபண்ட் சாங்ஷன்ஸ்லாம் சொல்லி விடுறேன்.
சரிங்க சார். சரிங்க சார். நன்றிங்க சார்.
அடுத்தது
குளங்கள்லையும் இந்த கெனால் ஒரு பகுதியிலும் இந்த தண்ணி இப்போ அதிகமாக மழைக்கு போகும்போது பிடாரி அம்மன் கோயில் கூட்டு தெரு.
எந்த எந்த குளத்துலமா? பிடாரி அம்மன் கோயில் தெரு. ஏய் ஏய் madam, A one ninety six madam,
அவர் நைட் டியூட்டின்றதுனால எனக்கு காலையில் வரல.
one ninety seven.
Eight five sir.
A square இருக்காங்களா? இல்லை இ இ இருந்தா கூட.
இ ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க.
Executive engineer zone fifteen இருக்காங்களா?
Sir.
எங்க?
சார், இஎஃப்ஐ கிட்ட கொடுத்துருக்கோம் சார்.
இந்த அவருக்கு இல்லை இல்லை, அது ஆகாய தாமரை சின்ன சின்ன குளம் தானே, நீங்க தானே எடுக்கணும்.
அவங்க ஸ்டார்ட் பண்ணி
இது போய் டபிள்யூஆர்டியா வந்து எடுப்பாங்க.
சார், அதான் சார். இல்லை சார், இஎஃப்ஐன்ட்டு ஒரு என்ஜிஓ கிட்ட எடுத்துடுறேன்.
நீங்க நீங்க போட்டு ஆளுங்களை போட்டு எடுக்குது, அது எவ்வளவு நேரம் வேலைங்க அது?
ஓகே சார், எடுத்துடுறேன்
உங்க கையில எவ்வளவு பேர் இருக்காங்க? இந்த
சார். அவங்க நம்ம ஸ்டாஃப் இருக்காங்க சார், ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க சார். நான் எடுத்துறேன்.
இல்ல, இது ஆகாய தாமரை ரெண்டு பேரும் சின்ன போட்டை எடுத்துட்டு போனா எடுத்துட்டு போங்க.
எடுத்துறேன்.
கொஞ்சம் இன்னைக்கு உடனடியா எடுத்து கொடுங்க.
சரி.
வேற என்னம்மா?
நன்றி.
சரி, அடுத்த கவுன்சிலர்.